Eagerly waiting for, I request our esteemed chief guest, Doctor Srimati Tamilisai Soundararajan ma'am, Honorable Lieutenant Governor of Puducherry, for the unveiling of the plaque of Jan Aushadhi Kendra, JIPMER.
அங்க பக்கத்துல வந்தா நல்லது.
Thank you, ma'am. Now I request ma'am to deliver the inaugural address.
மரியாதைக்குரிய டைரக்டர் ஜிப்மர் திரு ராகேஷ் அகர் டாக்டர் ராகேஷ் அகர்வால் அவர்களுக்கும், ப்ரொஃபசர் துரைராஜ் அவர்களுக்கும், ப்ரொஃபசர் ரவீந்திரன் அவர்களுக்கும், ப்ரொஃபசர் ஜெயந்தி அவர்களுக்கும், டாக்டர் கேசவன் அவர்களுக்கும், பத்திரிகை சகோதரர்களுக்கும், இங்கே வந்து அமர்ந்திருக்கும் பொதுமக்கள், பெரியவர்கள், தாய்மார்கள், சகோதரர்கள், உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் இங்கே மருந்து கடை திறக்கப்பட்டிருக்கிறது. மருந்து கடை திறக்கிறதுக்கு நீங்கெல்லாம் ஏன் வரணும் அப்படின்றதான் கேள்வி. ஏன் கேள்வினா, மருந்து இப்ப நான் டாக்டரா இருக்கேன், இப்ப இல்ல, இப்ப பிராக்டிஸ் பண்றது இல்ல. மருந்து எழுதி கொடுத்த உடனே மருந்து கடைக்கு போறோம். மருந்து கடைக்கு போய் டாக்டர் வந்து ஒரு வாரத்துக்கு மருந்து எழுதுவார். நம்ம ஐயா போய் கேட்பார், ஐயா அந்த ஒரு வாரத்துக்கு இந்த மருந்து எவ்வளவு ரூபாய் ஆகும் அப்படின்னு கேட்பார். நானூறு ரூபாய் ஆகும் மொத்தமா வாங்கினா அப்படின்னு சொல்லுவார். நம்ம ஐயா பாக்கெட்ல நூறு ரூபாய் தான் இருக்கும். ஆனா அவர் என்ன சொல்லுவாரு, ஐயா நூறு ரூபாய்க்குள்ள மருந்து கொடுங்க அப்படின்னு சொல்லுவார். இப்ப அதுலயே கால்வாசி மருந்து தான் வாங்குவார். வாங்கிட்டு வீட்டுக்கு போவார். வீட்டுக்கு போயிட்டு ஒரு ரெண்டு நாள் மருந்து போடுவார். போட்ட உடனே சரி கொஞ்சம் சரியான மாதிரி இருக்கும். அப்புறம் வீட்டுல பல செலவு இருக்கும், அதனால மிச்ச மருந்தை வாங்க மாட்டார். அவருக்கு என்ன நினைப்பாருன்னா, சரி நமக்கு கொஞ்சம் சரியாயிடுச்சு உடம்புன்னு நினைப்பார். ஆனா டாக்டர் எங்களுக்கு தான் தெரியும், அவர் பாதி தான் அவரை ட்ரீட் பண்ணியிருக்காரு, உள்ள இன்னும் அந்த நோய் அப்படியே இருக்கு, முழுமையா அது தீரல, இன்னொரு நாள் வேற மாதிரி அந்த நோயா வரும். ஆக முழுசா ட்ரீட் பண்ணனா என்ன செய்யறது? இப்ப நாங்க கவலைப்படுற நினைக்கிற மாதிரியே நமது பிரதம அமைச்சர்.
மரியாதைக்குரிய மோடி அவர்கள் இதை நினைச்சார். இதே மாதிரி மருந்து எல்லாரும் பாதி பாதியா சாப்பிட்டா என்ன பண்றது? அது மட்டும் இல்ல, இப்ப பென்ஷன் வாங்குறாங்க. இப்போ ஒரு அறுபது எழுபது வயசுக்கு மேல பென்ஷன் வாங்கிட்டு இருப்பாங்க. அப்பதான் டயபெட்டிஸ் வந்துடும், ஹைப்பர் டென்ஷன் வந்துடும், ரத்த கொதிப்பு வந்துடும், சக்கரை வியாதி வந்துடும். பென்ஷன் வாங்கிட்டு இருக்கவங்கள ரத்த கொதிப்பு இல்லாம சக்கரை வியாதி இல்லாம இருக்கிறவங்க ரொம்ப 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 குறைவு. அப்ப அவங்க காலம் முழுசும் பிபிக்காகவும் சர்க்கரைக்காகவும் மாத்திரை சாப்பிடணும். அப்ப மாசம் அவங்களுக்கு பென்ஷனே சில நேரம் பத்தாயிரம் ரூபாய் தான் வரும்.